Hi friends, welcome to K V M's world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மாங்காய் ஜாம் தான் எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து இப்போ ஒரு கிலோ மாங்காய் வாங்கியிருக்கேன். கிளிமூக்கு மாங்காய் தான் வாங்கியிருக்கேன். அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மற்ற மாங்காவோட. அதனால் கிளிமூக்கு மாங்காவிலே செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம அந்த மாங்காய் ஜாம் பண்ணுறதுக்கு நம்ம மாங்காவை வந்து கொஞ்சம் நல்லா ஒல்லியாக கொஞ்சம் நல்லா நீள நீளமாக அப்படி கட் பண்ணி எடுத்துக்கிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அது வந்து அந்த நம்ம இதை வெல்லம் எல்லாம் போட்டு காய்ச்சி எடுக்கணும். அதுக்கு தான் அப்போ தான் வேகவும் செய்யும். அதனால் இந்த இப்படி இப்படி வந்து நம்ம மெல்லிசாக வெட்டி எடுத்துக்கிடணும். இப்போ பாருங்கள், நான் எல்லா மாங்காவும் வெட்டி எடுத்துட்டேன். அதுக்கு பிறகு இப்போ நான் ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து வத்தல் பிச்சு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து சீரகம், பெருஞ்சீரகம், கருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம் இந்த இவ்வளவும் மொத்தமாக ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஒரு ஒரு ஸ்பூன் மொத்தமாக வர மாதிரி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இந்த எண்ணெயில் போட்டுறணும். போட்டுட்டு அதுக்கு பொரிஞ்ச உடனே நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை போடணும். மாங்காவை போட்டு மாங்காவை கொஞ்சம் நம்ம இந்த எண்ணெயில் வேக விடணும். அதுக்கு நம்ம கொஞ்சம் நல்லா அதை கிண்டி கிண்டி விட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வேக விடணும். இது வெந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்த பிறகு, கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு மாங்காய் வெந்த பிறகு நம்ம இது கூட வந்து வெல்லத்தை சேர்க்கணும். அதுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கிடணும். இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். மஞ்சள் தூளும் போடணும். மஞ்சள் தூள் போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். மாங்காய் அந்த அளவுக்கு வெந்துட்டு இப்போ நல்லா மஞ்சள் தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் வந்து நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். ஒரு கிலோ மாங்காவுக்கு ஒரு கிலோ வெல்லம். அதை கொஞ்சம் நான் சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் கரைஞ்சி வரும் நல்லா. இல்லைன்னா கொஞ்சம் கரையாமல் அப்படி முழுசாகவே கிடக்கும். அதுக்கு தான் இப்போ அதை எல்லாத்தையும் அந்த மாங்காய் கூட சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். தீயை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிடணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த ம நம்ம போட்டிருக்க வெல்லம் எல்லாமே கொஞ்சம் அப்படி உருகி வரணும். நல்லா உருகி வந்துடும். ம நம்மளுக்கு நல்லா அது ஒரு ஜாம் மாதிரி அப்படி ஆயிரும். அதனால ஸ்லோவிலே வச்சு நம்ம அதை கொஞ்சம் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். ஒரு டேஸ்ட்டுக்கு தான் உப்பு போட்டிருக்கேன். அதனால் அதிகமாக போட வேண்டாம். கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சமாக கம்மியாக போடுங்க. ஒரு ரெண்டு பிஞ்ச் போட்டால் போதும். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ பாருங்கள் வெல்லம் நல்லா உருகி வருது. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துல நல்லா உருகி வந்துடும். எல்லா வெல்லமுமே கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா வெல்லம் எல்லாம் கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ அதுக்கப்புறம் அதை நல்லா வேக வச்சு எடுத்தோன்னா நல்லா அழகான ஜாம் ரெடி ஆயிரும். இது ஜாம்னே சொல்லலாம், இல்லைன்னா முரப்பா அப்படி சொல்லுவாங்க, அப்படியும் சொல்லலாம். நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். புளிப்பு உரப்பு எல்லாமே இருக்கும். இதுக்கு வந்து நம்ம இப்போ இந்த டைமில் ஒரு ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கிடணும். வத்தல் தூளும் அது அந்த உரப்பு டேஸ்ட் வரும்போது நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நம்ம வெல்லம் எல்லாம் ந அதிகமாக போட்டிருக்கிறதுனால அவ்வளோ உரப்பாக இருக்காது, நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு ஸ்பூன் வத்தல் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வத்தல் தூள் எல்லாம் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும்.
இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மாங்காய் சீசன் இருக்கும்போது அடிக்கடி இதை நான் பண்ணுவேன். மாங்காய் ஊறுகாய் பண்ணுறோமோ இல்லையோ, நாங்கள் இந்த ஜாம் கண்டிப்பாக பண்ணுவோம். இதை நம்ம பண்ணி வச்சு ஒரு வாரம் வரைக்கும் வச்சாலுமே இது கெட்டும் போகாது. தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. அந்த வெல்லம் தான் கரைஞ்சி வரணும். தண்ணி சேர்த்தோன்னா கெட்டு போயிடும். அதனால தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த வெல்லத்திலே நம்ம பண்ணி எடுத்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம மாங்காய் ஊறுகாவை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெல்லம் எல்லாமே ரொம்பவும் நம்ம வெல்லம் வந்து வத்த விடக்கூடாது. அப்போ வந்து முருவிரும், நல்லா இருக்காது. அதனால இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வெல்லம் எல்லாம் உருகுன பிறகு நம்மளை கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு நம்ம வச்சு இதை வேக வச்சா போதும். மாங்காய் நல்லா முதலே வெந்துட்டு, அதனால இப்போ நம்ம அந்த வெல்லம் மட்டும் கொஞ்சம் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் அந்த வெல்லத்தை வற்ற வைக்கணும். நம்ம ரொம்ப அந்த கம்பி பதம் வர வை வர வைக்கலாம் வைக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடியே நம்ம இது அணைச்சிடணும். ரொம்ப நம்ம கம்பி பதம்லாம் வந்துட்டுனா ரொம்ப மு முருவிரும், நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த ஜாம் மாதிரி இருக்கணும். அதனால் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போதும். ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இது சின்ன பிள்ளைகளுக்குலாம் கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே இது பிடிக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இப்போ க காட்டுறேன் பாருங்கள். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா அழகாக இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ இந்த கலரில் வந்த பிறகு இது ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இதை அணைச்சிடலாம். இதை அணைச்சிட்டு நான் உங்களுக்கு வேறு ஒரு பாத்திரத்தில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ கரெக்டான பக்குவத்தில் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான ஜாம் ரெடி ஆகிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.